ஐ சுத்த தமிழ் வீரம் ரத்தத்தில ஊறும் சிங்கத்தமிழ தங்கத்தமிழ.
தமிழ் மொழி நம்முடைய தாய்மொழி. இன்றைய தேதிக்கு அதிகாரப்பூர்வமாக இந்தியாவின் மிக பழமையான மொழி. உலகத்தின் செவ்வியல் மொழிகளில் இன்றைக்கும் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரே மொழி. சொந்தமாக எழுத்தையும் எண்களையும் இலக்கணத்தையும் இலக்கியங்களையும் வரலாற்றையும் கொண்ட உலகின் வெகு சில மொழிகளில் ஒரு மொழி தமிழ் மொழி. ஆனால் அந்த மொழி குறித்து பெருமையாக பேச வேண்டிய நாம் இன்று அந்த இடத்திலே அந்த மொழியின் அழிவை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். தமிழ் மொழி இவ்வளவு பின்னடைவுகளை சந்திக்க காரணம் அந்த மொழியை தாய்மொழியாக கொண்ட நாம். இன்னைக்கு இந்த மொழி என்ன நிலைமையில இருக்கு, இந்த மொழியை நாளைக்கு நல்ல நிலைமைக்கு கொண்டு போகணும்னா என்ன செய்யணுங்கிற எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் அலங்கார வார்த்தைகளையும் அதிகார தோரணையும் நம்பி கடந்த ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலாக ஜனநாயக நாட்டில் கொத்தடிமைகளாக வாழக்கூடிய நாம் தான் தமிழ் மொழியின் அழிவுக்கு முழு பொறுப்பை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு மொழிங்கிறது வந்துட்டு ஒரு நமக்கு வந்து இன்னைக்கு என்ன சொல்லி தராங்க அப்படின்னா தொலைத்தொடர்புக்கான ஒரு கருவி அப்படின்னு சொல்றாங்க. அது போய் தொலைத்தொடர்பு வேணும்னா முதல்ல சிந்தனை வேணும். நீங்க கேக்குறீங்கன்னா முதல்ல சிந்திச்சு தானே கேக்குறீங்க. அப்போ மொழி என்பது முதல்ல சிந்தனைக்கான கருவி. அதற்கு பிறகுதான் அந்த சிந்தனையை நீங்க தொலைத்தொடர்புக்கு பயன்படுத்துறீங்க. தமிழை தாய்மொழியாக கொண்டவர்கள் முதல் மொழியாக தமிழை படிக்கிறப்ப என்ன ஆகும்னா நம்ம தமிழ் மொழியில சிந்திப்போம். பின்னாடி ஆங்கிலத்தை கற்கிறப்போ அதை அப்படியே ஆங்கிலத்துல மொழிபெயர்த்து சொல்லுவோம். இது வழக்கம். அல்லது நம்ம இங்க இருக்கக்கூடிய குழந்தைங்க வந்துட்டு முதல்ல ஆங்கிலத்தை படிச்சுட்டு அப்புறம் தமிழை படிக்கிறப்ப என்ன ஆகும்னா அவங்க வந்து ஆங்கிலத்துல சிந்திப்பாங்க, தமிழ் மொழியில பேசுவாங்க. அப்போ வந்து ஒரு இடைவெளி வரும். அறிஞர் அண்ணா அவர்கள் ஆங்கிலத்தில் சிந்தித்து தமிழில் பேசக்கூடியவர். அதனால அவர் பேசுறப்போ ஒரு இடைவெளி நமக்கே தெரியும். அவர் வந்து வேகமா அவரால் தொடர்ச்சியா பேச முடியாது, ஆனா கொஞ்சம் விட்டு அழகா நிதானமா பேசுவார். இன்னைக்கு தமிழ்நாட்டுல இருக்கிற குழந்தைங்களுக்கு தமிழ்லையும் சிந்திக்க தெரியாது, ஆங்கிலத்திலையும் சிந்திக்க தெரியாது. பொதுவாக சிந்திக்கவே தெரியாத ஒரு தலைமுறையை நாம் ரெண்டு மொழிகளை வைத்து தமிழ்நாட்டில் உருவாக்கி கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் தமிழ்நாட்டின் அரசியல்வாதிகளுக்கு அவர்கள் தான் தேவை. தமிழை சிந்திச்சிருவானோங்கிறது தான் அங்க இருக்கிற பயம் இல்லைங்களா? ஒரு மொழியை எப்படி கற்பிக்கிறது அப்படின்னு ஒரு முறை இருக்கு. புதுச்சேரியில பாடத்திட்டம் வகுக்கப்பட்ட பொழுது அவங்க பாடநூல்ல அ அணில் ஆ ஆடு அப்படின்னு எழுதுறாங்க. பாவேந்தர் பாரதிதாசன் அவங்களுக்கு ஒரு கடிதம் போடுறாரு. அது எப்படி நீங்க வந்து அணில்னு போடுவீங்க, ஆ அம்மான்னு போடுங்க. ஏன்னா அம்மாவை முதன் முதலாக நாங்கள் வந்து எங்க தாய்மொழியில அறிமுகப்படுத்தி வைப்போம், அதான் எங்க வழக்கம். அணில எங்க குழந்தை தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போகுது அப்படின்னு அவர் கேட்டார். இன்னைக்கு ஆங்கில வழியில நம்ம குழந்தைங்க என்ன படிக்குது? தஞ்சாவூர்ல, திருச்சியில, மதுரையில எப்ப மழை பெய்யும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க நம்ம வீட்டு குழந்தைங்க பள்ளிக்கூடத்துக்கு போனோம்னா ரெயின் ரெயின் கோவாவே ஜானின்னு ஒரு குழந்தை வந்து விளையாட போதான் மழை போயிடணுமா? அப்ப சோத்துக்கு எங்க போவோம் நீ? ரிங்கா ரிங்கா ரோசஸ் அப்படின்னு ஒரு பாட்டு. ஒரு காலத்துல இங்க வந்துட்டு தோல் நோய் வந்தப்ப அதை பத்தி பாடப்பட்ட பாட்டு ரிங்கா ரிங்கா ரோசஸ். அதை பெருமையா குழந்தைங்க பாடிட்டு இருக்கு, ரிங்கா ரிங்கா ரோசஸ் அப்படின்ட்டு.
பாபா பிளாக் ஷீப்னு ஒரு பாட்டு இருக்கு. இங்க வந்துட்டு கம்பளி மேல வரி அதிகமா விதிக்கப்பட்டப்போ அந்த கம்பளி வரியை எதிர்த்து பாடப்பட்ட பாட்டு பாபா பிளாக் ஷீப்ன்ற பாட்டு. நம்ம ஊர்ல கம்பளியும் இல்லை, கம்பளிக்கு வரியும் இல்லை, நம்ம ஊர் குழந்தைங்க அதை பாடிட்டு தெரியுதுங்க. இப்ப இந்த குழந்தைங்களை நம்ம என்ன பண்றோம்? நமது மண்ணுக்கு எந்த தொடர்பும் இல்லாத ஒரு சிந்தனைய நம்ம வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கோம். இப்ப இந்த அமெரிக்க மண்ணில் கொண்டு வந்து நம்ம ஊர் மரத்தை நட்டா ஆறு மாசம் இருக்கும், செத்து போயிடும். புடுங்கி போட்டு அடுத்த தடவை நடுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி நம் குழந்தைகளுக்கு மனசுல வந்துட்டு புடுங்கி போடுற மாதிரியான ஒரு அறிவு, நீடித்து நிலைக்காத ஒரு அறிவு, நம்முடைய பண்பாட்டோடும் நம்முடைய வரலாற்றோடும் எந்த தொடர்பும் இல்லாத அறிவு மட்டும்தான் நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்படுது. ஒரு விவசாயியோட குழந்தைக்கு அந்த குழந்தைக்கு வந்துட்டு அரிசியோட பேர் வந்துட்டு ஒரைசா சட்டைவான்னு தெரியலன்னு சொல்லி ஒரு ஆசிரியர் வந்துட்டு தேர்வுக்கான மதிப்பெண் போடுறது இல்லை. ஒரு பணக்கார வீட்டு குழந்தை, வயல்ல கால் வைக்காத குழந்தை, ஒருபோதும் சேற்றை சந்திக்காத குழந்தைக்கு அந்த அரிசியோட பேர் ஒரைசா சட்டைவான்னு மட்டும்தான் தெரியும். ஆனா அந்த குழந்தை வந்து விவசாய படிப்புல தேர்ச்சி அடையுது. இது என்ன கல்வி முறை நமக்கு? விவசாயம் செய்யக்கூடியவனை தோல்வி அடைந்தவனாகவும், விவசாயம் பத்தி எதுவும் தெரியாம நெல்லு மரத்துல விளைதான் கேட்கிறவங்களையும் பதினேழு சக்கரை போடுதான் கேட்கிறவங்களையும் இன்னைக்கு நம்ம வச்சிருக்கிறோம். இது என்ன கல்வி முறை இது? இந்த கல்வி முறை யாருக்கானதுன்னா நம்ம குழந்தைகளை நாம் நெறிப்படுத்துவதற்காக இந்த கல்வி முறை இருக்க வேண்டும். நம்முடைய குழந்தைகளை அடுத்தவர்கள் ஆய்வு செய்வதற்காக இந்த கல்வி முறை இருக்கக்கூடாது. மிகவும் சாபத்திற்குரியதாக நமது கல்வி முறை அப்படித்தான் இருக்கு. ஒவ்வொரு நாடுகளையும் கல்வி முறை எந்த நோக்கத்தோடு உருவாக்கப்படுகிறது? வெளிநாடுகள் எல்லாம் பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்கு தலைமை பண்பை கற்றுக் கொடுப்பதற்காக கல்வி முறை பயன்படுகிறது. தமிழ்நாட்டுல இன்னும் கல்வி முறை எப்படி இருக்குன்னா, குழந்தைகள் தலை குனிந்து வாழ வேண்டும், பணிஞ்சு போ, சொல்றதை கேளு, அவங்களுக்கு மறுப்பு தெரிவிக்காத, அப்படியே மனப்பாடம் பண்ணு, வாந்தி எடுன்னு அந்த குழந்தைகள் எல்லாம் வளர்த்துக்கிட்டு இருக்கோம். உலகத்துல பல்வேறு நாடுகள்லையும் அந்த நாடுகளுடைய கல்வி திட்டம் கல்வியலாளர்களால் உருவாக்கப்பட்டுள்ளன. இந்தியாவோட பாடத்திட்டம் யாரால உருவாக்கப்பட்டது? மெக்காலே யாரு கல்வியாளரா? அவரு மெக்காலே கல்வியலாளரா? அவருக்கு கல்வித்துறையில என்ன அனுபவம் இருக்கு? இந்த உலகத்துல குற்றவாளிகளை எப்படி தண்டிப்பது என்ற குற்றவியல் சட்டத்தையும் குழந்தைகளுக்கான பாடத்திட்டத்தையும் உருவாக்கிய ஒரே நபர் மெக்காலே. அப்ப சிறைகள்ல வந்து எப்படி இருக்கணும்னு பாக்குறாரு. சிலைகள் வந்து பாத்தீங்கன்னா நல்லா சதுரமா இருக்கணும், நல்லா அதுல இருந்து வெளிச்சம் எல்லாம் வரக்கூடாது, லேசா வெளிச்சம் வந்தா போதும், கம்பி எல்லாம் இருக்கணும், அங்க இருக்கக்கூடிய வார்டன் கையில குச்சி இருக்கணும், அப்பதான் கைதி இருக்கான்றப்ப அப்படியே அதை வந்துட்டு அவர் பள்ளிக்கூடத்துக்கு கொடுத்துறாரு. சிறையில இருக்கிற அதே மாதிரியான அறைகள், சிறையில இருக்கிற அதே மாதிரியான ஒரு சீருடை. முதன் முதலாக இந்திய வரலாற்றில் ஆசிரியர்கள் கையில் பிரம்பை கொடுத்தது இவர்கள் தான். ஹோம்ஒர்க் அப்படின்னு ஒண்ணு ஒண்ணு எல்லா குழந்தைகளும் கொடுக்குறாங்க. ஹோம்ஒர்க்னா என்ன? குழந்தை வீட்டுக்கு எதுக்கு போகுது? பள்ளிக்கூடம் முடிஞ்சிட்டு தானே போகுது, அதுக்கு எதுக்கு ஹோம்ஒர்க்? இன்னைக்கு என்ன நடக்குதுன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பள்ளிகள்ல ஆசிரியர்கள் பாடம் எடுக்கிறது இல்லை, ஆசிரியர்கள் இதெல்லாம் ஹோம்ஒர்க் பாடம் குறிச்சு கொடுக்குறாங்க. வீட்டுல பெற்றோர்கள் தான் பாடம் எடுக்கிறார்கள். பள்ளிகள் வந்து சேர்க்கிறப்பே கேட்கிறாங்க, அம்மா அப்பா இல்ல யாராவது ஒருத்தவங்க நல்லா படிச்சிருக்காங்களா, ஏன் அப்ப நீ வாத்தியார்லாம் வேலைக்கு எடுக்கிறியா, அவங்க நல்லா படிச்சிருக்காங்கன்னு கேட்க மாட்டேன் எல்லாம். அப்புறம் எதுக்கு நாங்க வந்து கட்டணம் கட்டுறோம் உங்களுக்கு? ஐரோப்பிய நாடுகள்ல பாருங்க, கல்வித்துறையில வந்து யார் யாரெல்லாம் பேராசிரியர்களா இருப்பாங்கன்னா முன்னாள் பிரதமர்கள், முன்னாள் அதிபர்கள், நோபல் பரிசு பெற்றவர்கள்லாம் இங்க ஆசிரியர்கள் பாக்குறோம் இல்லைங்களா? எங்க ஊர்ல யார் ஆசிரியர்? எந்த வேலையும் கிடைக்காமல் பதினைஞ்சாயிரம் ரூபாய் சம்பளமா இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு இருப்பாங்க இல்லைங்களா? அவங்கள கொண்டு வந்து தனியார் பள்ளிகள் ஆசிரியரா போட்டு வரலாறு காணாத அளவுல சம்பளத்தை வந்து அவங்க குறைச்சு கொடுக்குறாங்க. அந்த ஆசிரியர்களுக்கு வந்துட்டு இன்னைக்கு அரசு பள்ளிகள்ல இருக்கக்கூடிய உண்மையாகவே படிச்சு வந்த ஆசிரியர்களுக்கு வந்து தமிழ்நாடு அரசாங்கம் வந்து பணி நியமன ஆணைகளை தாமதம் பண்றாங்க. அப்ப இந்த கல்வி திட்டம்ங்கிறது யாருக்கானது? இந்த கல்வித்துறைங்கிறது யாருக்கானது? மிகப்பெரிய அவலத்துல இருக்குது இன்னைக்கு தமிழ்நாடு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் தமிழ் மொழி கல்வியை காப்பாற்றுவதற்கு ஒரே ஒரு உத்தரவு போதும். தமிழ் வழியில் படித்தால் மட்டும்தான் அரசு வேலை போதும். தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர் சங்கம் முன்பே இப்படி ஒரு கேள்வி கேட்டாங்க. தமிழ் மொழியில படிச்சா மட்டும்தான் வந்துட்டு அரசு பள்ளின்னு ஒரு நிலைமை வந்துச்சுன்னா உங்க குழந்தைகளை வந்து தமிழ் வழி பள்ளியில சேர்ப்பீங்களான்னு கேட்கிறப்போ எண்பதற்கும் மேற்பட்ட எண்பது சதவீதத்திற்கும் மேற்பட்ட பெற்றோர்கள் கண்டிப்பாக அப்படி ஒரு நிலைமை வந்தா நாங்க தமிழ் வழி பள்ளியில சேர்ப்போம் அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல என்ன நிலைமை? அந்த உத்தரவு போடுறதுக்கு என்ன தயக்கம்? இந்த உலகத்திலேயே மிக அதிகமாக எழுத்துச் சான்றுகள் கிடைக்கக்கூடிய ஒரு இடம் தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் மிக அதிகமான எழுத்துச் சான்றுகள் தமிழ் மொழியில தான் கிடைக்குது. அது எல்லாருக்கும் அதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. தமிழ்நாடு அரசும் சொல்லியிருக்கு, மத்திய அரசும் சொல்லியிருக்கு. இந்த தமிழ்நாடு அரசில், இந்த தமிழ்நாடு அரசினுடைய தொல்லியல் துறையில் கல்வெட்டு, செப்பேட்டு, ஓலைச்சுவடி எல்லாம் படிக்கிறாங்க இல்லைங்களா? அதற்கான பணிக்கான ஒரு நியமன தகுதியில பாத்தீங்கன்னா அதற்கு விண்ணப்பிப்பவர்கள் பத்தாம் வகுப்பு வரை தமிழ் படிச்சிருந்தா போதும். ஒரு சின்ன தேர்வு வைப்பாங்க, கப்பல் பிரித்து எழுதுகன்ற மாதிரி ஏதோ நாலு கேள்வி கேட்பாங்க. அந்த பத்தாம் வகுப்பு வரை படித்த மாணவர்களுடைய திறனை சோதிப்பதற்காக இருக்கக்கூடிய அந்த தேர்வுல ஒருத்தவங்க தேர்ச்சி அடைஞ்சிட்டாங்கன்னா தமிழ்நாடு தொல்லியல் துறையில அவங்க உயர் பதவிகளுக்கு போயிடலாம். ஆனால் அதே சமயம் அந்த குறிப்பிட்ட நபர் சமஸ்கிருதத்துல முதுகலை பட்டம் படித்திருக்க வேண்டும் என்பதுதான் இங்க நிலைமை. சமஸ்கிருதம் படிச்சுட்டு சும்மா இருக்கிற எல்லாருக்கும் வேலை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கிய இடமாக நெடுங்காலமாக இருந்து கொண்டிருப்பது தமிழ்நாடு தொல்லியல் துறை. அப்ப தமிழ் படிச்சவனுக்கு வேலை கொடுக்கறதுக்கு ஏதாவது ஒரு துறை இருக்கணும்ல, எந்த துறை இருக்கு? தமிழர்கள்லாம் ஒன்னா சேர்ந்து போராடி அமெரிக்காவுல ஒரு தமிழ் இருக்கையை உருவாக்கினா அதுக்கு கேரளாவுல இருந்து ஒருத்தவங்க வேலைக்கு வர்றாங்க. அப்ப தமிழர்களுக்கு யார் வேலை கொடுப்பா? இன்னைக்கு தமிழை நம்ம படின்னு சொல்றோம் இல்லைங்களா, படிச்சு நான் என்ன பண்ண போறேன்னு ஒரு குழந்தை கேட்கறான். அப்ப நம்ம என்ன பண்ணணும்? தமிழ் வழியில் கல்வி என்று சொல்லக்கூடிய கட்சிக்கு மட்டும்தான் எங்களுடைய வாக்கு. தமிழ் பள்ளிகளில் தமிழை கற்பிக்கக்கூடிய வேலையில தமிழர்களுக்கு மட்டும்தான் நாங்க முன்னுரிமை கொடுப்போம். எல்லாத்துக்கும் மேல இன்னைக்கு தமிழ் என்பது ஒரு சர்வதேச மொழி. அதிகாரப்பூர்வமாக ஆய்வு முடிவுகளின்படி இந்தியாவினுடைய மிக பழமையான மொழிங்கிறது தமிழ் தான். இப்ப உலகத்தில் உள்ள பல்வேறு நாடுகள்லையும் நம்ம தமிழை அறிமுகப்படுத்தி இருக்கணும் நியாயமா. நம்ம இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாடுகள்லையும் தமிழ் வந்து இவ்வளவு பழமையான மொழி, இவ்வளவு அறிவியல் இருக்கு, இவ்வளவு இலக்கணம் இருக்கு, இவ்வளவு இலக்கியம் இருக்கு, இவ்வளவு வரலாறு இருக்கு, இவ்வளவு பண்பாடு இருக்கு என்று நாம் பல்வேறு இடங்கள்ல வந்து தமிழ் மொழியை அறிமுகப்படுத்தியிருக்க வேண்டும். கிறிஸ்துவ மதத்துக்கு உண்டான பல்வேறு தொடர்புகள் வந்துட்டு தமிழ்ல தான் காணப்படுது. கிரேக்கத்துக்கு போயிட்டு வந்து ஒரு நம்பர் ஒரு நண்பர் சொல்றாரு, அங்க இருக்கக்கூடிய சில குடிகளோட பேர் வந்துட்டு தமிழோஸ் சரவணோஸ்ன்னு இருக்கு. இன்னமும் பேர் வச்சிருக்காங்க கிரேக்கத்துல. அப்ப ஏன் நாங்க தமிழோஸ்ன்னு வச்சுன்னு தெரியல, ஏன் நாங்க சரவணோஸ்ன்னு வச்சுன்னு தெரியலன்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. கொரிய நாட்டுக்கு போனீங்க அப்படின்னா அவங்க செம்பவளம்ங்கிற ஒரு தமிழ் பெண்ணை தான் வந்துட்டு அவங்களுடைய தெய்வ தாயாக கருதுறாங்க. இப்படி ஒவ்வொரு நாடுகள்லயும் தமிழர்களுக்கான வேர் இருக்கு. அப்ப எல்லாட்டையும் போயிட்டு நம்ம எல்லாம் ஒண்ணுதான், நீங்க தமிழ் மொழியை படிங்க, நாங்க உங்க மொழியை படிக்கிறோம் அப்படின்னு சொன்னா இன்றைக்கு தமிழ்நாடு அரசு இல்ல, உலகத்தினுடைய பல்வேறு நாட்டு அரசுகள் தமிழ் மொழியை ஊக்குவிக்கக்கூடிய நிலை வந்திருக்கும். ஆனால் இதையெல்லாம் விரும்பாம தான் தமிழ் மொழி காட்டு மிராண்டி மொழின்னு ஒரு கும்பல் கத்திக்கிட்டே தெரியுது. காட்டு மிராண்டி மொழியாக தமிழ் எப்படி ஆனது என்றால், நாகரிகம் இல்லாத பல்வேறு காட்டு மிராண்டிகளையும் இந்த மொழி வாழ வைத்தது இல்ல. அது ஒண்ணுதான் அந்த மொழி காட்டு மிராண்டி மொழியாகிறதுக்கு காரணம். அப்ப எவ்வளவு வாய்ப்புகள் வசதிகள்லாம் இருந்தும் கூட இந்த நவீன சமூகத்தில் கூட ஒரு குறிப்பிட்ட கட்சியும் சில தலைவர்களும் தான் தமிழை வந்து வளர்ப்பாங்கன்னு இன்னைக்கு நம்பிட்டு அவங்களுக்கே மாத்தி மாத்தி ஓட்டு போட்டுட்டு இருக்கோம் இல்லைங்களா? நாம் தான் நம்முடைய தாய்மொழியை அழித்துக் கொண்டிருக்கிறோம் நண்பர்களே. நாம் நமது தாய்மொழியை முற்றிலுமாக அழித்துக் கொண்டிருக்கிறோம். இதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமை. அப்ப இந்த சிக்கலை நாம் அனைவருக்கும் பரவலாக்கம் செய்யணும். தமிழ்நாட்டுல தமிழ் மொழிக்கு இடமில்லை. பக்கத்துல இருக்கக்கூடிய கர்நாடகாவுல ஒரு மாணவன் கன்னட மொழி தெரியாமல் பன்னெண்டாம் வகுப்பு கூட முடிக்க முடியாது. தமிழ்நாட்டுல தமிழ் மொழி தெரியாமல் ஒரு மாணவன் பிஹெச்டி வரைக்கும் படிக்க முடியும். அப்ப வந்து கர்நாடகாவுக்கு வந்து தனியா ஒரு சட்டம், தமிழ்நாட்டுக்கு தனியா ஒரு சட்டம் இருக்கா? கர்நாடகாவுல கன்னட மொழி இல்லாம நீங்க ஒரு விளம்பர பலகை வைக்க முடியாது. ஏன்னா அங்க வந்துட்டு கன்னடம் கட்டாயம்னு ஒரு ஆணை இருக்கு, அரசாணை இருக்கு. அதே அரசாணை தமிழ்நாட்டில் இருக்கிறது. ஆனால் தமிழிலே பலகைகள் இல்லை. தமிழ்ல ஏன் பலகைகள் இல்லைன்னு கேட்ட மூணு பேர் வந்துட்டு தமிழ்நாடு அரசுடைய காவல்துறையால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்துல வந்து நிறுத்தப்படுறாங்க. கர்நாடகாவுல கன்னடம் இல்லைன்னு ஒருத்தவன் பலகையை கிழிக்கிறான்னா அவனுக்கு மாலை போட்டு வரவேற்பாங்க, அவன் மேல வழக்கு தொடுக்கப்படாது. அப்போ பலகைகள்ல தமிழ் இல்ல, கல்வி நிலையங்கள்ல தமிழ் இல்ல, தொல்லியல் துறையில தமிழ் இல்ல, தமிழ் கற்பிக்கக்கூடிய பணிகளிலே பெரும்பாலும் தமிழர்கள் இல்லை. அப்ப இது தமிழுக்கும் தமிழுக்குமான அந்த தொடர்பை வந்து முழுக்க நம்ம ஒட்டி எல்லாமே பண்ணிட்டு கடைசியா தமிழ் மொழி வளரலைங்க அப்படின்னா எப்படிங்க வளரும்? எப்படி வளரும்? உலகத்துல பல்வேறு இனங்களுக்கு வந்து சில நாடுகளே வந்துட்டு துணையா இருக்கிறாங்க. அந்த இனம் அந்த நாடு. பிரெஞ்சு பேசக்கூடிய மக்களுக்குன்னு ஒரு நாடு இருக்கு, சிங்களம் பேசக்கூடிய மக்களுக்கு கூட ஒரு நாடு இருக்கு, தமிழ் பேசக்கூடிய மக்களுக்குன்னு ஒரு நாடு இல்லை. பரவாயில்ல, இந்தியாவுல பல்வேறு மொழி பேசக்கூடிய மக்களுக்கு நாடு இல்லை, ஆனா அவர்களுக்கு மாநிலம் இருக்குது. கெடுவாய்ப்பாக தமிழ் பேசக்கூடிய மக்களுக்கு சொந்தமாக மாநிலமும் இல்லை. இப்ப அடுத்தது நம்ம எங்க வந்து நிக்கிறோம்னா திருவண்ணாமலை, நீலகிரி மாதிரியான மாவட்டங்களும் நமக்கு இல்லை. நாளைக்கே அங்க வந்து உள்நுழைவு வாங்கிட்டு தான் தமிழர்கள் வரலாம்னு அறிவிச்சாலும் அறிவிப்பாங்க, நாமும் மானங்கேடு வாங்கிட்டு போவோம். அப்ப மாநிலமும் இல்லை. இன்னும் பல்வேறு இடங்கள்ல தமிழர்களிடம் நிலங்கள் இல்லை. இப்போ வந்து ஒரு விமான நிலையம் வரணும் ஆந்திராவுக்குன்னா தமிழ்நாட்டுல தான் நிலத்தை எடுக்கிறாங்க, பாக்குறோம். அப்ப எதுவுமே இல்லாத ஒரு இனமாக ஒவ்வொன்றா நமக்கு பிடுங்கப்பட்டுக்கிட்டே இருக்குது. ஆனா நான் அதை பத்தி எந்த ஒரு கவலையும் இல்லாத இனமாக நாம் இருக்கிறோம். ஒரு சர்வாதிகாரி வந்துட்டு நாட்டு மக்களுக்கு அதிகமா வரி விதிக்கிறார். அப்போ வந்துட்டு ஒரு கூட இருக்கவங்க கேட்கறாங்க, இவ்வளவு வரி விதிக்கிறீங்களே, இந்த மக்கள் உங்க மேல கோவப்பட மாட்டாங்களா அப்படின்னு. அந்த சர்வாதிகாரி இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து கோழியை பிடிக்கிறாரு. அந்த கோழியோட ரெக்கையெல்லாம் ஒண்ணு ஒண்ணா பிக்கிறாரு.
உயிரோட இருக்கிற கோழி. கோழி கத்து கத்து கத்துன்னு கத்துது. புடுங்கிட்டு பக்கத்துல இவங்க சொல்றாரு, இப்ப நான் வந்து இந்த இறகெல்லாம் புடுங்கினேன் இல்லைங்களா, இதான் வரி அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கோதுமையை கீழே போட்டு அந்த கோழியை கீழே விடுறாரு அவர் கால் மாட்டுல. அந்த கோழி என்ன பண்ணுதுன்னா அவர் கால் கிட்டக்கே கொத்திக்கிட்டு இருக்கு. இப்ப நான் கொடுத்த பாத்தீங்களா, இதுக்கு பேர் சலுகை. அப்ப நான் எவ்வளவு வந்து வரியை போட்டாலும் பரவாயில்ல, தேர்தல் நேரத்துல கொஞ்சம் சலுகையை போட்டா போதும், கால் கிட்டக்கே கொத்திட்டு தெரியும் அப்படின்ட்டு. அப்படியாக இந்த அரசியல்வாதிகளின் கால்களிலே கொத்தி திரியக்கூடிய அறிவு கெட்ட கோழிகளாகத்தான் நாம் தொடர்ச்சியாக இருந்து கொண்டே இருக்கிறோம். தொடர்ச்சியா அப்படிதான் இருந்துகிட்டு இருக்கோம். அப்ப நம்முடைய உரிமைகள் என்ன? கல்விங்கிறது உரிமை, மருத்துவம்ங்கிறது உரிமை, தாய்மொழி என்பது உரிமை. இந்த உரிமைகள் எல்லாம் அவங்க பிடிங்கிட்டே இருக்கிறாங்க. ஆனா நம்ம என்ன பண்றோம்? நமக்கு வந்துட்டு ஒரு வண்ண தொலைக்காட்சி பெட்டி கிடைக்குமா? ஊர்ல மிக்சி கொடுப்பாங்களா? கிரைண்டர் கொடுப்பாங்களா? டிக்கெட் எடுக்காம வண்டியில போக முடியுமா? டிக்கெட் எடுக்காம என்ன பக்கத்து மாநிலத்துக்கா போக போற நீ? டிக்கெட் எடுக்காம வந்து இங்க எவ்வளவு பேர் எவ்வளவு வேலை பார்த்திருக்காங்க தெரியுமா? ஒரு பேருந்துல ஒரு நாலு இடத்துக்கு போறதுக்கு டிக்கெட் கொடுக்கலன்றது ஒரு பெருமை உங்களுக்கு. இப்ப தேர்தல் நேரத்துல என்ன பண்றான், கண்டவனு வீட்டு வாசல்ல வந்து நின்னுக்கிறான். நின்னுட்டு ஆயிரம் ரூபாய் வருதா மாசம், ஓசியில தானே பயணம் பண்ற நீ, ஓடிபி சொல்லு. இந்த வடகரெல்லாம் சொல்லுவாங்கல்ல, சார் காடு மேல இருக்கிற பத்து நம்பர் சொல்லு அப்படின்ட்டு. வாசலுக்கு வாசல் வந்து நின்னு காரி தூக்கிட்டு போறாங்க, வாங்கிட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. இந்த நிலைமை வந்திருக்குமா நமக்கெல்லாம்? தமிழர்கள் வந்து என்னைக்கு வந்துட்டு இப்படி இது இப்படி ஒரு கேவலமான வாழ்க்கையை வாழ்ந்துருக்கிறோம். வடக்குல இருந்து வரக்கூடியவர்கள் வந்துட்டு பொதுவாக ரயில்கள்ல டிக்கெட்டே எடுக்கிறது இல்லைங்க, டிக்கெட்டே எடுக்கிறது இல்லை. அப்ப அது ஒரு சலுகைன்னு சொல்லிட்டு அவங்க ஓட்டு போட்டுட்டு இருக்காங்களா? அப்ப நமக்கு வந்து தொடர்ச்சியாக சலுகைகள் தான் தேவைப்படுகின்றன. உரிமைகள் பறிக்கப்படுவதை பற்றி நாம் பொதுவாக கவலைப்படுவதே இல்லை. நீங்க இங்க அமெரிக்காவில இருக்கிறீங்க, உங்களுடைய சொத்து வரி எங்க போகுதுன்னு உங்களுக்கு தெரியும். எஜுகேஷன் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு போதா? பள்ளிக்கூடங்கள் ஒழுங்கா நடத்துறாங்களா? பள்ளிக்கூடத்துல உங்க குழந்தைய கூட்டு போறதுக்கு வண்டி வருதா? அந்த வண்டி புத்தம் புதுசா இருக்கா? அந்த வண்டி போற சாலை ஒழுங்கா இருக்கா? ஒருவேளை அந்த பள்ளிக்கூட வண்டி வருதுன்னா மத்த வண்டிகள்லாம் அந்த வண்டியை தாண்டி போக முடியுமா? ஏன் முடியல? சட்டம் ஒழுங்கா இருக்கா? இதுல ஏதாவது ஒண்ணு தமிழ்நாட்டுல இருக்காங்க, ஏதாவது ஒண்ணு. அப்ப இதே அமெரிக்காவுக்கு வந்துட்டு திருப்பி தேர்தல்ல வந்தும் நீங்க தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டை தொடர்ச்சியாக ஆளக்கூடியவர்களுக்கெல்லாம் ஓட்டு போடுறீங்க அப்படின்னா நீங்க இங்க இருந்து என்னத்தை தெரிஞ்சுக்கிறீங்க? அப்ப நம்ம வந்து தமிழ்நாடு இப்படியேதான் இருக்கும், இப்படியேதான் இருக்கணும், நம்ம பொழைக்கிறதுக்கு வெளிநாடு வந்துட்டா போதும்னா என்ன மாதிரியான மனநிலை? அப்ப நமக்கு என்ன இருக்கணும்னா ஒரு கருத்து பரவலாக்கம் இருக்கணும். நிறைய கிணத்து தவளைங்க இருக்கிறாங்க. தமிழ்நாடு தான் உலகத்திலே தலை சிறந்த மாநிலம், இன்னும் போனா அமெரிக்காவை விட நல்ல ரோடு தமிழ்நாட்டுல இருக்குன்னு நம்பிக்கிட்டு இருக்காங்க. குணமா வர்றது கடினம், அதனால நம்ம விட்டுருவோம். ஆனா பொதுமக்களும் இந்த கருத்துக்கு வந்து ஆட்பட்டுற கூடாது. அப்ப அவங்க கிட்ட சொல்லுங்க, அமெரிக்காவுல வந்துட்டு பள்ளிகள்லாம் இலவச பள்ளிகள்லாம் கொடுக்குறாங்க, நீங்க இந்த கல்வி மாவட்டத்துல வீடு வச்சிருந்தாலே போதும், அந்த அந்த குடும்பத்துல எத்தனை குழந்தைங்க இருந்தாலும் இலவச கல்வி தான் கொடுக்குறாங்க, தரமான கல்வி கொடுக்குறாங்க, உலக தரத்துல கொடுக்குறாங்க. ஒரு கல்வி மாவட்டம் அந்த குழந்தைகளை கல்வி திட்டத்தை வந்து முடிவு பண்ணுது.
ஒவ்வொரு குழந்தையும் அந்த உள்ளூரை பத்தி அதிகமா படிக்குது. ஒவ்வொரு குழந்தையும் சமமாக நடத்தப்படுது. ஒவ்வொரு குழந்தைக்கும் இலவசமாக உணவு கொடுக்கப்படுகிறது. அந்த குழந்தைகள் வந்து தமிழ்நாட்டுல இருக்கிற மாதிரி ஆட்டோல போகணும் அப்படின்னோ அல்லது பேருந்து பின்னாடி துரத்திக்கிட்டே தேர் தேர்வு அன்னைக்கு ஓடணும்னு அவசியம் கிடையாது. சாலைகள் ஒழுங்கா இருக்கு. தமிழ்நாட்டுல வந்துட்டு ஒரு ஒருத்தவங்க உங்க குழந்தைய வண்டியில கூட்டு போறப்போ அந்த சாலையில அந்த குழந்தை வந்து கீழே விழுந்து இறந்து போச்சு. சென்னையில ஒரு கல்லூரியில மாணவிகள் வந்து பின்னாடி வந்து தண்ணி லாரி வந்து இடிச்சு இறந்து போயிருக்கிறாங்க. தண்ணி லாரி வந்துட்டு மாணவர்கள் வந்துட்டு பள்ளிக்கும் கல்லூரிக்கும் போற நேரத்துல ரொம்ப சர்வசாதாரணமா உழவுது. இதெல்லாம் தப்புன்னு தெரியறதுக்கு எது சரின்னு ஒண்ணு தெரியணும்ல. அந்த அறிவு கூட இல்லாத மக்களாகத்தான் இன்னைக்கு தமிழக மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அப்ப கர்நாடகாவில என்ன நிலைமை இருக்கு, இங்க என்ன நிலைமை இருக்குன்னு தெரியாது. அமெரிக்காவில என்ன நிலைமை இருக்கு, இங்க என்ன நிலைமைன்னு எனக்கு தெரியாது. அப்படி ரொம்ப ஒரு கிணத்து தவளை மனநிலையில இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு ஒளியை கொடுக்க வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்குது இல்லைங்களா? ஏன்னா நம்ம இங்க சம்பாதிக்கிறோம், ஊருக்கு வந்து பணத்தை அனுப்புறோம், அந்த பணத்தை வச்சு ஊர் வாழ்ந்துக்கும் அப்படின்னா பணத்தை வச்சு ஊர் வாழாது. உங்க இப்ப நீங்க கொடுக்குற பணத்தை இன்னொருத்தவங்க வந்து வாங்கிட்டு போவாங்க. இப்ப நீங்க என்ன பண்றீங்க, அதிகபட்சமா ஊர்ல ஒரு நிலம் வாங்கி போடுவீங்க. நாளைக்கு அந்த நிலத்துல ஒரு கட்சி கொடி பறக்கிற வரைக்கும் தான் அந்த நிலம் உங்களுக்கு சொந்தம், அவ்வளவுதானே? இல்ல நம்ம ஏதாவது நகை வாங்குவோம். இப்ப அரசாங்கம் வந்து சமீபத்துல ஒரு திட்டம் அறிவிச்சாங்க, நகையை வந்து அடகு வைக்கிறப்போ பில் இருக்கணும் அப்படின்ட்டு. இன்னும் என்னென்ன சட்டங்கள் வரப்போகுதுன்னு நமக்கு தெரியாது. அப்போ நம்ம எந்த சேகரிச்சாலும் அறிவுங்கிற ஒரு விஷயத்தை நம்ம வந்து அடுத்த தலைமுறைக்கு கடத்தவில்லை என்றால் அந்த தலைமுறை அழிந்து போகும். திருவள்ளுவர் தான் சொல்லுவாரு, அறிவு அற்றம் காக்கும் கருவி அப்படிம்பாரு. நாளைக்கு ஏதாவது உங்களுக்கு ஒரு சிக்கல் வருதுன்னா அறிவு தான் காப்பாத்தும், பணம் காப்பாத்தாது. நீங்கள் எத்தனை கோடி தான் சம்பாதிச்சாங்க அப்படின்னாலும் உங்களுடைய அறிவை நீங்கள் கடத்தாமல் பணத்தை மட்டும் கடத்த முயற்சி செய்தால் உங்களுடைய பேர குழந்தைங்க நீங்க சம்பாதிச்ச காசை சாப்பிடுன்றதுக்கு எந்த உறுதியும் கிடையாது. அம்பானியோட ரெண்டு பசங்கள்ல ஒரு பையன் இப்பயே ஒண்ணும் இல்லாம போயிட்டான். அம்பானியோட பையனுக்கு அந்த நிலைமைனா நம்ம குழந்தைங்களுக்கு எல்லாம் என்ன நிலைமை இல்லைங்களா? அப்ப இந்த அறிவை நாம் கடத்த வேண்டும். அந்த அறிவை கடத்துவதற்கு நமக்கும் நம்முடைய அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரே கருவியாக இருக்கக்கூடியது நம்முடைய மொழி. அந்த மொழியில் தேர்ச்சி அடைந்தவர்களாக நம்முடைய அடுத்த தலைமுறை இருக்க வேண்டும். தமிழ் மொழியை படிக்கிறது அப்படின்றது ஒரு கடமைக்கு செய்யக்கூடிய சடங்காக இல்லாமல் தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய விழுமியங்கள் பத்தின ஒரு அறிமுகம் அந்த குழந்தைகளுக்கு வேணும். தமிழ் மொழியை வந்து கற்பிக்கக்கூடிய நிலைமைக்கு நம்ம போகணுங்கிற ஒரு ஆசையோட அவங்க படிக்கணும். தமிழ் மொழியில் படிக்க போகின்ற நமது அடுத்த தலைமுறைகளுக்கு உரிய வேலை வாய்ப்புகளும் வசதிகளும் மரியாதையும் உலக அளவில் உறுதி செய்யப்பட வேண்டும். இது எல்லாத்துக்கும் சேர்த்து நாம போராடினா மட்டும்தான் நம்முடைய தமிழ் மொழி என்பது காப்பாற்றப்படும். அதற்கு மாறாக நம்ம வந்துட்டு இந்த நினைவு நாள் மாதிரி வருஷத்துக்கு ஒரு தடவை அவர் செத்து போயிட்டாரா இவர் செத்து போயிட்டாராங்கிற மாதிரி இந்த தமிழர் விழாக்கள் ஏறத்தாழ தமிழுக்கான நினைவு நாட்களாக மாறிக்கொண்டே வருகின்றன. அன்னைக்கு ஒரு நாள் வேட்டி கட்டிப்போம், அன்னைக்கு ஒரு நாள் புடவை கட்டிப்போம், அன்னைக்கு ஒரு நாள் கூடுமான வரைக்கும் தமிழ் பேசுவோம். தமிழ் எப்படின்னா நம்ம குழந்தைங்க வணக்கம் அப்படின்னு ஆரம்பிக்கும், திருப்பி வணக்கம்னு முடிக்கும், நடுவுல மொத்தமா ஆங்கிலம் தான் இல்லைங்களா? அவங்களுக்கு என்னன்னா நம்ம ஆங்கிலத்துல பேசுறோன்றது நினைவுக்கே வராத அளவுக்கு ஆங்கிலம் வந்து ரொம்ப பொதுவான ஒரு மொழி ஆயிட்டு. ஆனால் இதே நேரத்துல வந்துட்டு பல்வேறு மொழிகளும் வந்துட்டு இப்போ வந்து பிரெஞ்சு மொழியாக இருக்கட்டும், ஜெர்மன் மொழியாக இருக்கட்டும், நார்வேஜியன் மொழியாக இருக்கட்டும், தமிழ் குழந்தைங்க அவ்வளவு நல்லா படிக்கிறாங்களாம். அதை அவங்க எல்லாம் சொல்றாங்க, உங்க குழந்தைங்க எங்க மொழி அவ்வளவு நல்லா படிக்கிறாங்கங்க, ரொம்ப நல்லா பேசுறாங்கன்றாங்க. நான் யோசிச்சேன், நம்ம மொழி தான் பேச முடியல, இதெல்லாம் நல்லா பேசுறாங்க அப்படின்னு. அப்ப அந்த குழந்தைங்களுக்கு என்ன, இது உங்க தாய்மொழி படின்னு சொல்றாங்களா? இந்த மொழியை படித்தால் இந்த துறையை பத்தி நல்லா கத்துக்கலாம். நீங்க வந்துட்டு ஒரு சட்டவியல் நிபுணரா போறீங்க அல்லது வந்துட்டு மருத்துவத்துறைக்கு போறீங்கன்றப்ப நீங்க கிரீக் படிங்க, அப்பதான் அந்த டெர்மினாலஜி புரியும்னா நம்ம குழந்தைங்க ஆர்வமா படிக்கிறாங்க. இன்னைக்கு கிரேக்க மொழியை அங்க கிரேக்கர்களே பேசுறது கிடையாது. இருந்தாலும் நம்ம குழந்தைங்க கிரேக்க மொழியை படிக்கிறாங்க. ஏன்னா அந்த மொழியோட பயன்பாடு அவங்களுக்கு தெரியுது. இன்னைக்கு தமிழ் மொழிக்கான பயன்பாட்டை நாம் பெரிய அளவுக்கு அழிச்சிட்டோம். இன்னைக்கு தமிழ்ல யாராவது பேசுறாங்க அப்படின்னா ஒரு இரண்டாம் தர குடிமக்களாக தமிழர்களை பார்க்கக்கூடிய நிலைமை தான் இருக்கு. தமிழ்நாட்டுல வந்து ஆங்கிலம் பேசுறவங்களுக்கு அறிவாளிகள் என்று பெயர். இங்க எல்லாரும் நம்ம பாக்குறப்ப sir help me sir, I have need just அப்படின்றான்ல பிச்சைக்காரன், அவனும் ஆங்கிலம் தான் பேசுறான். இவன் தமிழ்நாட்டுக்கு நாளைக்கு வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனான்னா ஜெயிச்சிருவான். ஏன்னா இவன் பிச்சை எடுக்கிறானா ஓட்டு கேட்கிறானா நம்ம ஆட்களுக்கு என்ன தெரியும், ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும் பாக்குறதுக்கு, ஜெயிச்சிருவான். அப்ப இப்படிப்பட்ட ஒரு அடிமை மனநிலையில இருந்து நம்ம எங்க இருந்து மேல வர்றது? இதே சமுதாயம், ஆங்கிலம் பேசக்கூடிய சமுதாயத்துல ஒரு காலத்தில் ஜெர்மன் மொழி தான் அரச குடும்பத்து மொழியாக இருந்தது, பிரெஞ்சு மொழி ஆட்சி மொழியாக இருந்தது. நியூட்டன் வந்து அவருடைய புத்தகத்தை எழுதுறப்ப கிரேக்கத்திலேயே லத்தீன்லையும் தான் அவருடைய வார்த்தைகளை பயன்படுத்துறாரு, அவர் ஆங்கிலத்தில எழுதல. ஒரு காலகட்டத்துல அரசருக்கு வந்துட்டு ஆங்கிலம் தெரியவில்லை என்பதற்காகவும் பொதுமக்களுக்கு வந்து ஜெர்மன் தெரியவில்லைங்கிறதுக்காக தான் முதலமைச்சருங்கிற பதவியே நாடாளுமன்றத்துல உருவாக்கப்பட்டது. நாடாளுமன்ற ஜனநாயகமே அப்படிதான் தோன்றுச்சு. இன்றைக்கு அந்த ஆங்கில மொழிய அந்த ஒரு நாடு இல்லாம இன்னைக்கு ஒரு கண்டமே பேசிட்டு இருக்கு, ஒரு கண்டமே பேசிட்டு இருக்கு. அதற்கு காரணம் என்னன்னா ஆங்கிலம்ங்கிற மொழிக்கு தகுதி இருந்ததல்ல, ஆங்கிலம் பேசக்கூடிய மக்களுக்கு அந்த தகுதி இருந்தது. அவங்க பல்வேறு நாடுகளை பிடிச்சாங்க, அந்த நாடுகள்ல அந்த மொழி ஆட்சி மொழியா வச்சாங்க. அந்த மொழியினுடைய வளத்தை வந்து குறைபாட்டை தீர்க்கிறதுக்காக பல்வேறு அவங்க ஆட்களுக்கு வந்துட்டு அவங்க வந்து ஊதியங்கள் கொடுத்ததுக்கான வேலை எல்லாம் நடந்தது. நிறைய அகராதிகள் உருவாக்கப்பட்டன, பல லட்சம் கலைச்சொற்கள் உருவாக்கப்பட்டன. அப்போ தமிழ் மொழி இன்றைக்கு நல்லா இல்லைன்னா அது காரணம் தமிழுக்கு தகுதி இல்லை என்பதல்ல, தமிழர்கள் இன்றைக்கு தகுதியற்று நாதியற்று அறிவற்று கிடப்பதுதான் தமிழுக்கான அத்தனை கேடுகளிலும் முதன்மையானது. அப்போ தமிழ் மொழிக்கு வந்து இந்த பிரச்சனை வந்திருக்குன்னு அதை பார்க்காம தமிழர்களுக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்குது, அந்த பிரச்சனை தமிழ் மொழியில எதிரொலிக்குது. நம்ம வந்துட்டு நோயின் அறிகுறிகள்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, நோயோட அறிகுறியை தெரிஞ்சா முடியல தெரியும், அல்லது வந்துட்டு வேற ஏதாவது கழிவுகள்ல தெரியும். கழிவுல தானே அது இருக்கு, போகட்டும்னு விட்டுறோமா என்ன? நமக்கு இருக்கக்கூடிய சிக்கல் அதுல வந்து வெளிப்படுது. அது போலத்தான் இன்னைக்கு தமிழ் மொழிக்கு மரியாதை இல்லை, தமிழ் மொழிக்கு மரியாதை இல்லை, தமிழ் மொழிக்கு மரியாதை இல்லைன்னா தமிழ் மொழிக்கு மரியாதை இல்லை ராஜா, தமிழருக்கு மரியாதை இல்லை, ஒன்னா மதிக்கல. தமிழ் மொழிக்கு எப்படி மரியாதை இல்லாம போகும்? உலகத்தினுடைய பழமையான மொழியில ஒண்ணு. தமிழர்களை மதிக்காத ஒரு அந்த கும்பல் முழுக்க தமிழ் மொழி தான் படிக்குது, தமிழ் மொழியில தான் வந்து பேசுது, தமிழ் மொழியில தான் வந்துட்டு அவங்க கவிதை எழுதுறாங்க, கட்டுரை எழுதுறாங்க. அப்ப தமிழ் மொழியை மதிக்கலன்னு எப்படி நம்ம சொல்றோம்? அவங்களுடைய இன மாநாட்டிலேயே அவங்க தமிழ்ல தாங்க பேசிக்கிறாங்க. தமிழை திட்டம்னா கூட தமிழ்ல தான் திட்டுறான். அப்ப தமிழ் மொழிக்கு மரியாதை இருக்கிறது. ஆனா இவ்வளவு பெரிய மொழி இருந்தும் ஒரு இனம் வந்து உருப்படாம இருக்குன்னா அவன் எவ்வளவு பெரிய மக்கு மூட்டையா இருப்பான்ட்டு தமிழர்களே அவர்கள் மதிக்கவில்லை. இதான் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது. அப்ப நம்ம தமிழை வளர்ப்போம்லாம் இல்லை, உங்களை நீங்க வளர்த்துக்குங்க, உங்களை நீங்க காப்பாத்திக்குங்க, உங்க அடுத்த தலைமுறையை நீங்க காப்பாத்துங்க. அதற்கு தமிழுக்கு ஏதாவது நாம் செய்ய வேண்டும். நாம் இப்படி நீண்ட காலம் செய்து கொண்டேயும் இருக்க முடியாது. அரசாங்கங்கள் ஒரு மொழிக்கு எதிராக இருக்கிறப்போ மக்கள் வந்து உதவியை அதை வளர்த்துட முடியாது. தனியார்கள் எல்லாம் ஒரு மொழிக்கு எதிராக இருக்கிறப்ப நம்ம அதை பண்ணிட முடியாது. அப்ப மற்ற மாநிலங்கள்ல எப்படி கர்நாடக அரசு வந்துட்டு கன்னடத்துக்கு முன்னுரிமை கொடுக்குதோ, ஆந்திர அரசு வந்துட்டு தெலுங்குக்கு முன்னுரிமை கொடுக்குதோ, கேரள அரசு வந்துட்டு மலையாளத்துக்கு முன்னுரிமை கொடுக்குதோ, அது போல தமிழ்நாட்டு அரசும் தமிழுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும். அப்படி கொடுக்கக்கூடிய ஒரு அரசை அங்க அமர வைப்பதற்கு தமிழர்கள் பாடுபட வேண்டும். அந்த முயற்சியை செய்யாம இந்த மாதிரி ஆண்டுக்கு ஒரு முறை நாமளும் வந்துட்டு தமிழுக்கு இரங்கற்பா வாசிக்கிறதுனால அதற்கு எந்த ஒரு நன்மையும் இருக்க போவதில்லை. இன்றைக்கு ஜனநாயக உலகத்துல மிகப்பெரிய ஆயுதம் ஓட்டு. அந்த ஓட்டை நாம் பயன்படுத்த வேண்டிய காலகட்டம் வந்து கொண்டிருக்கிறது. அன்னைக்கு ஒரு நாள் நாம ஏமாந்துட்டு ஐந்து ஆண்டுகள் வந்து ஒப்பாரி வைத்தாலும் அதனால் எந்த மாற்றங்களும் ஏற்பட போவது இல்லை, இல்லைங்களா? அதை நாமளும் உணர்ந்துக்கணும், நம்ம சார்ந்தவர்களுக்கும் கடத்தணும். ஒவ்வொரு தேர்தலையும் நாம வந்துட்டு இங்க எப்படி எதிர்கொள்றோம், இதுதான் கொள்கை, இதான் கோட்பாடு, இந்த கொள்கையை நீ ஏத்துக்கிறியா, இவங்க வந்தா இந்த பாலிசி தானே ஓட்டு போடுறாங்க, அந்த சின்னம் ரொம்ப அழகா இருக்குங்க, அப்போ அவர் என்னமா பாடியிருக்காருப்பா தலைவர், இங்க ஓட்டு போடுறாங்களா, அப்படி ஓட்டு போடுறாங்களா, நம்ம ஊர்ல எப்படி ஓட்டு போடுறாங்க இல்லைங்களா? அப்ப அந்த மக்களிடம் அந்த மனநிலையை மாத்தணும். இன்னும் நிறைய பேருக்கு வந்துட்டு எம்ஜிஆர் செத்துட்டாருன்னு தெரியல, நிஜமாவே தெரியல. ஒரு அம்மாட்ட கேக்குறாங்க, என்னங்க நீங்க வந்திருக்கிறீங்களே, ஏன் வந்திருக்கீங்கன்றப்ப Karunanithi வர்றாருன்னு சொன்னாங்க, கை காட்டலான்னு வந்திருக்கேன்றாங்க அந்த அம்மா. தமிழ்நாட்டுல தான் நிலவரம். அப்ப இப்படி இருக்கக்கூடிய மக்களை மேம்படுத்த வேண்டிய கட்டாயம் இருக்கு. நீங்க படிச்சுட்டு நல்ல நிலைமையில இருக்கலாம், படிக்காம குப்பை மேட்டில இருக்கலாம், ஆனால் நாம் எல்லாம் ஒரே இனம். நீங்க நல்லா இருந்தா அவங்க நல்லா இருக்க முடியும், அவங்க நல்லா இருந்தாதான் நீங்க நல்லா இருக்க முடியும், இல்லைங்களா? இப்போ வந்துட்டு உலகம் முழுக்க யூதர்கள் இருக்கிறாங்க. அமெரிக்காவில யூதர்களுக்கு இல்லாத நிலைமையா எவ்வளவு வளமா இருக்கிறாங்க. ஆனா இஸ்ரேலுக்கு ஒரு விஷயம்னா எப்படி துடிக்கிறாங்க பாருங்க. ஆனா அதே சமயம் நமக்கு இலங்கையில என்னென்னலாம் நடந்தது, செம்மேனியில ஒரு ஒரு அகலாய்வுல வந்துட்டு மனித உடல்களை எடுத்து எடுத்து வெளில போட்டுட்டு இருக்காங்க. ஏதாவது ஒரு அதிர்வலையை நம்மளால ஏற்படுத்த முடிஞ்சா? ஒரு அதிர்வலையை சர்வதேச சமூகத்துக்கு மத்தியில நாதியற்று கிடைக்கிறோம். இன்னைக்கு நம்ம நாதியே இல்லை. இன்னைக்கு நம்ம எவ்வளவு சம்பாதித்தாலும் நாம் ஒன்று ஏழை அகதியாக இருக்கலாம், இல்ல பணக்கார அகதியா இருக்கலாம், அவ்வளவுதான் நமக்கு இருக்கக்கூடிய வாய்ப்பு. இப்ப இந்த வாய்ப்பிலேயே நம்ம வந்து தன்னிறைவு பெற்று வாழாமல் மற்ற இனத்திடமிருந்தும் மற்ற மக்களிடமிருந்தும் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நமது மொழியை நமது குழந்தைகளுக்கு கொண்டு சேர்ப்பதற்கு இன்னும் ஆக்கப்பூர்வமான வழிகளை நாம் கண்டறிய வேண்டும். நம்மால் அது முடியலைன்னா அந்த வழிகளுக்கான முயற்சிகள் இருக்கிறவங்கள நம்ம ஆதரிக்க வேண்டும். கருத்து பரவலாக்கம் என்பது நாலு பேர் பேசுறதுனால நடக்கிறது இல்லை. நானும் நான் வந்து காணொலி பேசிட்டு போயிடுவேன், காணொலியை பதிவேற்றிட்டு அவர் போய் தூங்கிடுவாரு. அதுக்கு பின்னாடி வந்துட்டு அதை பரப்புற வேலையை நீங்க தான் பார்த்திருக்கீங்க. இல்லாட்டி நான்லாம் அமெரிக்காவுக்கு வர முடியாது. விதைத்தவர்கள் தூங்கி விடலாம், ஆனால் விதைகள் தூங்குவது இல்லை அப்படிம்பாங்க. நாங்க நிறைய விதைச்சிட்டு போயிட்டோம், ஆனா அதை கொண்டு வந்தது நீங்கள் தான். அப்ப அமெரிக்காவுக்கு எங்களை அறிமுகப்படுத்தியதை போல தமிழர்களுக்கு அமெரிக்காவை அறிமுகப்படுத்துங்க, இல்லைங்களா? அப்ப இது மாதிரி நம்முடைய இடம் வரணும்னா நம்ம இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு பேச ஆரம்பிங்க. ஏன்னா உங்கள் மேல உங்களுக்கு ஒரு பெரிய காதல் இருக்கு. இப்ப தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா ஒரு குழந்தை பிறக்கிறப்பே டாக்டர் ஆகுமா, இன்ஜினியர் ஆகுமா, அமெரிக்காவுக்கு விசா எடுக்கலாமா, கனடாவுக்கு விசா எடுக்கலாமான்னு தான் பேசிக்கிறாங்க.
இங்க என்ன நிலவரம்னு அவங்களுக்கு சொல்லுங்க இல்லைங்களா? இப்போ வந்துட்டு நீங்க சொல்றப்ப அதனுடைய புரிந்துணர்வு இன்னும் நல்லா இருக்கும். நம்ம இங்க என்னென்ன சிக்கல்கள்லாம் எதிர்கொள்றோம், மத்தவங்க எல்லாம் எப்படி இருக்காங்க, அதெல்லாம் நீங்க பேசலாம். அதற்கு மாறாக தமிழ்நாட்டில இருந்து திடீர்னு ஒரு மாற்றம் தமிழ்நாட்டிலேயே தோன்றி தமிழ்நாட்டை காப்பாத்தி நம்மளையும் காப்பாத்திடலாம் தயவு செஞ்சு எதிர்பார்க்காதீங்க. அந்த எதிர்பார்ப்பு தமிழ்நாட்டில் இருக்க எங்களுக்கே இல்லை. அதெல்லாம் சூப்பர்மேன் படத்துல தான் நடக்கும். அதனால இது வந்து ஊர் கூடி தேர் இழுக்க வேண்டிய ஒரு நாள். இது வந்துட்டு நினைவு நாளும் கிடையாது, கொண்டாட்ட நாளும் கிடையாது. நமது கடமைகளை நமக்கு நினைவூட்டக்கூடிய நாள் என்பதை மட்டும் கூறி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.